கடலுக்கு கிளம்பியாச்சுங்க மீன் பிடிக்கிறக்காண்டி. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது எவ்வளோ மீன் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் மேலே இருக்கிற கடவுள் கையில் தான் இருக்குது, எங்கள் கையிலலாம் எதுவுமே இல்லை. வாய்ஸ் கொஞ்சம் இன்ஜின் ஓட்டிகிட்டே இருக்கிறனால அப்படி கேட்கும். ஒரு இன்ஜின் போட்டு தான் சின்ன போட்டில் நான் போயிட்டு இருக்கேங்க. இன்றைக்கி காலையில் மேகம் அழகாக இருக்குது. என்ன ஒன்று, காலையில் காலைல தடுத்துருது சூரியன் கிளம்பி வர்றதை. முன்னாடி போயிட்டு இருக்கிற நம்மளோட பெரிய போட்டு தாங்க. பறவை பறந்து வந்துட்டு இருக்கு பாருங்க, கொக்கு. சூரியன் மெதுவா மெதுவா அப்படியே மேலே கிளம்பிட்டுங்க. அப்படியே கடலை ரசிச்சுக்கிட்டு, இன்றைக்கும் கடலை ரசிச்சுட்டு யார் யார் போட்டு கடலுக்கு போயிருக்கு, யார் யார் கடலுக்கு வரல அப்படிங்கிறத வந்து இப்படியே லைவாகவே பார்த்துக்கிட்டே போவோம் நாங்கள். நானும் எங்கள் மச்சானும் தான், ரெண்டு பேர் மட்டும்தான் இப்போ நாங்கள் எந்த போட்டில் போயிட்டுருக்கோம். இப்போ போகும்போதே நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்டா, கருவாடு தொக்கு தான் வைக்க போகிறோம். ஆமாம், வாழை மீன் கருவாடு தொக்கு. எங்கள் மச்சான் வந்து சின்ன சின்னதாக இந்த வெங்காயத்தை வந்து வெட்டிகிட்டு இருக்காங்க. நாங்கள் வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே வெட்டி வச்சாச்சு. என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, நம்மள்கிட்ட இருக்கிற ஸ்பெஷலான வாழை மீன் முள்வாழை கருவாடுங்க. முள்வாழை கருவாடை தான் இது. சுக்காவா இல்லை தொக்கா மச்சான்? தொக்குன்னா வாங்க சமைப்பா, அவ்வளோதானே. எல்லா போட்லேயுமே கதறாங்க, என்னடா நீங்கள் எல்லாம் இப்படி திங்கிங்க இப்படி திங்கிங்கன்னு கேட்குறாங்க ஒவ்வொருத்தனும். ஒவ்வொருத்தரும் அப்படி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க வெந்நியை வச்சிருவோம். காலையிலேயே இப்படி சமைச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். அது மீன் கிடச்சிச்சின்னா வேறு லெவலில் இருக்கும். மீன் வர கொஞ்சம் லேட்டாகுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து கருவாடை எடுத்துகிட்டு வந்து சமையலே பண்ணுறோம். ஓட்ட பாருங்க என்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்கு. இத்தனைக்கும் காற்று மிதவுல தான், அமைதியாக தான் கிடக்கு. ஒவ்வொரு போட்டாக கடலுக்கு வந்துகிட்டே இருக்காங்க வரிசையாக. அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். கேஸ் எல்லாத்தையும் மாட்டியாச்சு. அடுப்பை பற்ற வச்சு என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கருவாட்டில் வந்து உப்பு இருக்கும். அந்த உப்பு வந்து ஊற வைக்கிறதுக்காண்டி, உப்பு போகிறதுக்காக வெந்நில கருவாடை போட்டு ஊற வைக்க போகிறோங்க. இந்த மேக்ஸிமம் எங்கள் கருவாடு எல்லாமே மேக்ஸிமம் உப்பாக தான் இருக்கும். நெத்திலி கருவாடு மட்டும்தான் உப்பு இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு கருவாடெலாம் வேண்டாம், ஸ்க்ரீனில் தர நம்பரில் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட என்ன விலையாக இருக்கோ அந்த விலை ஃபோட்டோ எல்லாமே வந்துடுங்க. எவ்வளோ அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல கடல். போதும் காணாதா?
எடுத்து போடுங்க, அவ்வளோதான். எண்ணெயில் ஊறட்டும், இல்லை சூடாகட்டுமா? எங்கள் கருவாடு பீஸெல்லாம் பாருங்களேன். வாழை மீன் கருவாடு இது வந்து நல்லா கொழுத்து போய் இருக்குங்க. கொழுப்பு வந்து அதிகமாக இருக்கனால எங்களுக்கு வந்து வாழை மீன் வந்து மஞ்சள் அடிக்கும். சூப்பராக இருக்கும். வாசமே செம்மையாக இருக்குங்க. ஓகே, அவ்வளோ அருமையான வாசம். பாருங்க, டப்பா ஃபுல்லாக இருக்குது. இது வந்து அரை கிலோ டப்பா. ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கோம். வெந்நீரில் ஊறினா தான் அந்த உப்பு கொஞ்சம் பிரிஞ்சு வரும். குழம்பு வகையிலேயே வாழை மீன் குழம்பு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். அந்த வாழை மீனை எடுத்து தான் நாங்கள் கருவாடாக போட்டிருக்கோம். அப்போ கருவாடு எவ்வளோ ருசியாக இருக்குன்னு பாருங்கள். என்ன ஒன்று இதில் ஒரு மைனஸ்ண்டா, தலையோட வந்து பிச்சு பிச்சு திங்க கடுப்பாக இருக்கும். எதுக்குன்னா முள்ளாக இருக்குமா, அந்த முள்ளை பார்த்து பார்த்து திங்கணும். இந்த கருவாடு வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது வந்து நீங்கள் பார்த்து கொடுங்க. ஆமாம், ஏன்டா அதில் வந்து முள் வந்து அதிகமாகவே இருக்கும். ஏன் இந்த கற்று கத்துறாங்க? கத்துறாங்க போட்டில். வெந்நி நல்லா சூடாயிட்டு அந்த மேலே உள்ள அசடு, அந்த உப்பு, இது எல்லாமே இந்த வெந்நீரில் போடுறதுனால போயிடும். கருவாடுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவாங்களான்னு தெரியாது. நாங்கள் வந்து ட்ரை பண்ண போகிறோம். இன்றைக்கி புதுசாகவே மசாலாவும் ட்ரை பண்ணுறோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு தான் சொல்கிறாங்கன்னு தெரியலை. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்ருவோம். ஏன்னா இந்த போட்டில் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தானே இருக்கோம். ஏன் பார்த்து
என்ன உடச்சி போய்கிட்டு இருக்கு?
இல்லை மச்சான், உடைக்கல இன்றைக்கி.
இருக்கு போல.
இருக்கா உடைச்சது?
வைக்காம தான் இருக்கு.
உடைக்காம தான் இருக்கான், முழுசாக தான் இருக்கும். ஊற்றிட்டு இந்த பாட்டில் வந்து ஊற்றி விட்டுச்சு.
அண்ணே பாட்டில் ஊற்றி வச்சிருந்தீங்கல்ல அதில்
ஆமாம், அது தெரிலையே. ம், போதும். கரைக்கல போகிறாங்க, அதெல்லாம் பாரு வருமே. வெங்காயத்தை சின்ன சின்னதாக அப்படி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். சட்டியில் வேணுங்களா? எவ்வளோ வெங்காயம் சட்டி நிறைஞ்சிட்டுன்னா. நான் வெங்காயம் காணாதோ அப்படின்னு நினச்சேன். எனக்கு இவ்வளோ சட்டி நிறைஞ்சி நிறையன்னு தெரியாது, இவ்வளோ வெங்காயம்.
வசங்கிரும்ல, கொஞ்சம் எல்லாம் வந்தாரு கரெக்டாக இருக்கு.
ஆமாம், என்ன ம் கரெக்டாக. கொஞ்சம் உப்பு வேணா போட்டுக்கோங்க. உப்பு இருக்கும் வேணா போடணும்.
உப்பு இருக்கும், ஆனால் தண்ணி வேறு உப்பு தண்ணி தான் ஆகுது.
ஆமாம், அது போக கருவாடுலேயும் உப்பு இருக்கும்ல.
ஆமாம்,
ஆ, சின்ன சின்னதாக நாங்கள் வெட்டுறோம்.
கருவாடு உடையுது.
உடையுது மச்சான். சும்மா உடச்சி போய் அப்படியே நசுக்கி போட்டுருவோம் மச்சான்.
ஆ.
சரிங்களா? ஏன்னா முள்ளு தானே, எப்படினாலும் முள்ளு தான், பார்த்து பார்த்து தான் திங்கணும்.
வெந்நீரில் பட்டா நான் முள்ளை எடுத்தா நீங்கள்.
ஆமாம், எப்படினாலும் அது வந்து உடச்சி உடச்சி போட்டுருவோம். ஒரு நசுக்கு நசுக்கிட்டோம்னா உடையுது தன்னால். அது எதுக்கு வெட்டிக்கிட்டு. வந்து ஓரளவு வதங்கிட்டு இப்போ வந்து தக்காளி, பச்சை மிளகா, வேற என்ன இருக்கு? கருவேப்பிலையா, எல்லாத்தையும் போட்டுருவோம்.
கருவேப்பிலை.
இது போட கலரே மாறுது, வாசம் மாறுது. பிக்க போறீங்களா? முள் எடுக்க முடியாது மச்சான்.
எடுக்க முடியாதுண்ணே, அப்படி தான் போடணுண்ணே.
ஆஹா, முள்ளெல்லாம் எடுக்க முடியாது, அப்படியே தான் போடணும். சும்மா எல்லாரும் சாப்பிடுவோம், சாப்பிட்டு
மற்ற கருவாடாச்சும் முள்ளை நடு முள்ளை எடுத்துகிட்டு போடலாம் பார்த்தா ஃபுல்லாகவே முள்ளை தான் இருக்குங்க.
ஃபுல்லாகவே முள்ளாக தான் இருக்கும். சும்மா உடைக்க கூட வேண்டாம், அப்படியே முழுசாவே போட்டுருங்க.
இது முழு முழுதாக போட்டுருவோண்ணே, அதே கிண்டையிலே உடஞ்சிரும்.
ஆமாம், கிண்டையில் உடஞ்சிராமா. மசாலா பொடி போட்டு கிண்டுவோம்ல, அந்த கிண்டு கிண்டுவோம், தன்னால் உடஞ்சி ஓட்டிடும், சுக்கு சுக்காயிரும். அதனால தான் இன்றைக்கி நெத்திலி வேலை.
சுண்ணாங்காலிட்டேன்னு சொன்னால் இங்கே வந்து
ஓகே.
ரெண்டு போயிட்டா
ஆ, 2 பாக்கெட் போதும்ல இல்லையா?
மழை கஞ்சி குடிக்கிறதான் வேலை.
கருவாடுக்கு முதல் முறையாக நாங்கள் போடுறது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
போடலாம் கொஞ்சம் வீட்டிலலாம் போட தான் செய்வாங்க.
அப்படியே போடுவாங்களா? எனக்கு தெரியுது.
மனமாத்தான்.
ம். முகேஷ் நெத்திலி பார்த்துருப்பானா? ஏன் அதுலேயே கேட்டான்?
மச்சான் மன தூக்குது.
கருவாடு அப்படியே இலக்க போகிறோம், முழுசு முழுசாகவே போட போகிறோம். ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக வெட்டலாம்னு பார்த்தா ஆனால் உடையுது. எப்படினாலும் போட்டு கிண்டும் போது வந்து உடஞ்சிரும். பார்த்தீங்களா, இந்த இப்படி தான் உடஞ்சி உடஞ்சி ஓடுச்சு. என்ன முள் மட்டும் அதிகமாக இருக்குங்க இந்த மீனில். பாருங்க, இது எல்லாமே முள் தான். எவ்வளோ முள், நான் சும்மா கையின்னு எடுத்து எவ்வளோ முள் வந்துருக்கு பார்த்தீங்களா? வாசம் வேற லெவலில் இருக்கும், மண்ணமாக இருக்கும்.
அவ்வளோதான் தோட்டம் புல்லு. சமையல் மாஸ்டர் வந்துட்டாருன்னா இனிமேல் கவலை கிடையாது.
அந்த மாஸ்டர் எங்கப்பா சுக்கா போடுற மாஸ்டர் கருவாடில் அது என்ன பிரியாணி போட்டு வந்தார்.
பிரியாணி
அவர் தான் தேடிட்டு இருக்குன்னா ஆளையே காணோம்.
யாரு யாரு லைட்டை வச்சு நச்சு பிரியாணி போட்டுற வேண்டியதானே அப்படின்ட்டாரு நகர கருவாடு.
அவர் ஒருத்தர் வந்தார் நகரோட சொல்லிட்டு இருந்தாரு. கரெக்டாக இது வந்துட்டு கனவாக வந்துட்டு எங்களுக்கு.
என்ன போங்க போங்க, நான் வாரேன்.
இன்னும் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாமா? ரொம்ப இதாயிரும்.
கடைசியில் இங்கே மீனை இந்த மீனை தான் வப்பிய பாருங்க, நான் சொல்றேன் கேட்க முடியும் வளைய மாட்டேங்கியா.
யாருக்கு காணுங்கிறதுக்கு ஏதாச்சும் வைக்கலாம்.
ம்
அதை பாட்டுக்கு ஏற்றி கொண்டு இறக்கிட்டு கூட வந்துடலாண்ணே.
இறக்கிட்டு அதான் பொறுமையாக இருந்தாலும்.
கலத்தில்
பிரியாணி படி பிரியாணி படி.
ரொம்ப ஸ்லோவாகிட்டு.
ஏய் கஞ்சா வாங்கிட்டு போவோம். அதுக்கு
முதல் முறையா அதே தான் ஆச்சியோட பிரியாணி மசாலா தான் போடுறோம். மீன் சுக்காக்காண்டி வாங்கிட்டு வந்தேன். மீன் சுக்கா வைக்கலான்னு சொல்லிட்டு பிரியாணி மசாலா போட்டு வைக்கலான்னு பார்த்தேன். மீன் இன்னும் பிடிக்கலையா, அதனால் சரி பிரியாணி மசாலா அது 3 பாக்கெட் போடுறோம். வாசமாக இருக்கும். அதுக்காக போட்டுருக்கணும் தெரியலன்னு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதுலேயே முள் இவ்வளோ முள் வருது மச்சான், எப்படி திங்கிறது?
உள்ள பூரா எடுத்து வச்சு
எடுத்து வச்சு பொறுமையாக திங்கணும். நல்லா ருசியாக சாப்பிட்ணுன்னா பொறுமையாக சாப்பிட்டா மட்டும் தான் முடியும். இதில் இல்லை இல்லைண்டா முடிஞ்சோம், தொண்டையில் கிண்டையில் குத்தி நிற்கும்.
எவ்வளோ முள் வருது, வயிற்று போய் வெட்டி விட்டுருக்கலாம் போல, எனக்கே பயமாக இருக்குது. குழம்புல போட்டால் ஈஸியாக எடுத்துடலாம். இதே வீட்டில் சமைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், முள்ளெல்லாம் ஈஸியாக எடுத்துகிட்டு சூப்பராக சமைக்கலாம். நாங்கள் கடல் மேலே கிடக்கிறனால தான் கொஞ்சம் ஸ்பீடாக சமையல் வேலை ஓடிட்டுருக்கு. மல்லி இலையை பாருங்க, நாங்கள் எவ்வளோ மல்லி இலை வச்சுருக்கோம், அவ்வளோ மல்லி இலையும் போட போகிறோம். இங்கே பாருங்களேன், சுக்காக்குள்ளே என்ன ஒன்று, இதுக்கு பேர் வந்து துப்பு வாழைன்னு சொல்லுவாங்க. நம்ம எதுக்காகனா இந்த முள் வந்து நம்ம என்ன தான் சாப்பிட்டாலும் என்ன தான் முள்ளை எடுத்துட்டு சமையல் பண்ணாலும் வாழையில் மட்டும் முள் வந்து எப்பயுமே இருக்குங்க. அதை வந்து எப்படினாலும் நம்ம துப்பி துப்பி தான் சாப்பிடணும். அதுக்காக தான் இது வந்து துப்பு வாழைன்னு சொல்லுவாங்க ஒரு பேர். கடத்தண்ணிலே கலியாச்சு.
நல்லா தண்ணி ஊற்றிக்கிறோமா?
நல்ல தண்ணி ஊற்றினா ஊற்றிடுங்க, அவ்வளோதானே. நம்ம கழுவுறது தானே என்ன எல்லாம்.
ஏற்கனவே கருவாடு உப்பாக இருக்கும்.
கருவாடு உப்பாக இருக்கும், மறுபடியும் இதுவும் உப்பு அள்ளி பிச்சிரும் உப்பு. நல்லா சூப்பராக வெந்து ரெடியாக இருக்குது. வாசம் வேறு லெவல். பிரியாணி மசாலா ட்ரை பண்ணணும்னு ட்ரை பண்ணோம், வேறு லெவலில் இருக்குது வாசம்லாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் பிச்சு பிச்சு போட்டாச்சு. மல்லி இலையை பாருங்கள், இது மல்லி சட்னி மாதிரி அள்ளி போட்டிருக்கோம். அதான் சூப்பரான செம்மையான கருவாடு தொக்கு ரெடி. வந்துடும் கொஞ்சம். அமுத்திட்டு நம்ம கஞ்சி குடிக்க ஆரம்பிச்சிடும். நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஃபஸ்ட்டு குடிக்க வரோம். எங்கள் டீமுங்களுக்கெலாம் அப்புறமாட்டி அவங்களாம் லேட்டாக சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு அங்கே மாற்றி மாற்றி ஒவ்வொரு டீமும் வச்சுட்டு நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கஞ்சி குடிக்க போகிறேன். இப்போ அப்படியே பார்த்துருந்தா அப்படியே வச்சுருந்துக்கலான்னு.
ஆ
கஞ்சி சட்டி வீட்டில் இருந்து கொண்டு வந்தால் பழைய கஞ்சி. உள்ள கரண்டி கிடக்கு, லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு மோர் ஊற்றுனீங்களோ?
மோரெலாம் ஊற்றி வச்சுருக்கோம்.
அதான் நான் பார்த்தேன், என்னோட பச்சை பச்சையாக மிதக்குதுன்னு பார்த்தேன்.
ஆமாம்.
இதுக்கு இந்த கரண்டி காணாது, கஞ்சிக்கெலாம் பெரிய கரண்டியாக தான் கரெக்டாக இருக்கும்.
அப்புறம் கஷ்டம். கருவாடு அள்ளிடும். அள்ளுறதோட கிள்ளி எடுத்துக்கிறோம், போதும். எல்லாத்துலேயும் கருவாடு இருக்கும். அப்படி வச்சிடோம்னா வாங்க. இன்னைக்கு போட்டில் வந்து ஆள் ரொம்ப இருக்காங்க, அதனால் நமக்கு கொஞ்சம் மட்டும் போதும். டேஸ்ட் இதுலேயே ஒட்டிகிட்டு இருக்கும். நல்லா ஒரு பெண பெனஞ்சு அடிச்சண்டா சும்மா வேற லெவல். கஞ்சி கருவாடு தொக்கு. இந்த மசாலா செம்மையாக இருக்கேன் பா. அந்த மசாலா வாசத்துக்கு அதுக்கு நல்லா இருக்குங்க. பிரியாணி மசாலா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம், நல்லா தான் இருக்கு. ம் ம் முள்ளை எடுத்து எடுத்தீங்கன்னா கடுப்பாக இருக்கு. உப்பு மட்டும் கூட்டிட்டு.
தனியாக உப்பு போடவே இல்லை.
உப்பு போடாமல் எவ்வளோ உப்பு இருக்குண்ணே. வாழை மீன் பீஸ் நம்மள்ட்ட எப்பவுமே ஃப்ரெஷ்ஷான கருவாடாக இருக்கும். ரொம்ப பழசு அட்டை பழசு அப்படிலாம் வைக்க மாட்டோம். ஃப்ரெஷ்ஷான கருவாடை வாங்கி.
இங்கே வந்து நாங்கள் வந்து நெத்திலியை தான் பிடிச்சிருக்கோம். நெத்திலியை பிடிச்சி கரை கொண்டு போகிறோம். அங்கே பச்சையாக கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காய போட்டு கருவாடாக்கி உங்களுக்கு நேரடியாக கொடுப்பாங்க. வாங்க, என்ன நடக்குங்கிறத கரையை போய் பார்த்தா தான் தெரியும். பச்சைக்கு கொடுக்குறோமா இல்லை காய போட்டு கருவாடாக கொடுக்கோமா அப்படின்னு தெரியல. வாங்க, எங்கள் நெத்திலி காமிக்க பாருங்கண்ணா. அப்படியே இதாங்க எங்கள் நெத்திலி. நாங்கள் பிடிச்சி இப்போ கரைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிற நெத்திலி சூப்பராக இருக்கும். எங்கள் நெத்திலியை பார்த்தீங்கன்னா அப்படி பல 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 பலன்னு இருக்குங்க. அதில் ஒன்று ரெண்டு சின்ன சின்ன சாலை மீன் கிடக்கு. அந்த சாலை மீன் ஒன்று ஒன்றா பிறக்கிட்டு இருக்கோம் நாங்கள். இப்போ நாங்கள் மொத்தமாக விற்கமாக பொறுத்தனாலும் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா தனியாக சாலையை பிறக்கே ஆகணும். ஏன்னா சாலை தனியாகவும் நெத்திலி தனியாகவும் நாங்கள் பிறக்கே ஆகணுங்க. காற்று நல்லா அமைதியாக கிடக்கறனால அப்படி கடலில் போகும்போது வந்து போட்டு பார்க்க நல்லா தெரியுங்க. இதே காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன ஆகுண்டா தூக்கி தூக்கி போடும், நம்மளெல்லாம் குளிப்பாட்டிக்கிட்டே போகும். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு இன்ஜின் தான் போட்டு கரைக்கே ஓடிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நெத்திலியாக இருக்கா. இந்த நெத்திலியெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டோம்டா சீக்கிரமாக நாங்கள் காய போட்டுருவோம். இல்லைன்னா வியாபாரி யாராச்சும் வந்தாங்கன்னா கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி சர சர சரன்னு அள்ளி விட்டுருன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு நல்ல லாபமாக போயிருங்க. அதான் எந்த அளவு நாங்கள் சீக்கிரம் போகிறோமோ அந்த அளவு நல்லது. ஆனால் ஒரு இன்ஜின் தான் போட்டிருக்கோம். அதனால் இந்த போட்டில் மீன் லோடு இருக்கிறனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படி ஸ்லோவாக போன மாதிரி தான் போகும். ஆனால் இந்த ஒரு இன்ஜினுக்கு நாங்கள் ஃபுல் ரன்னிங்கில் வந்துட்டு இருக்கோம். முதல்ல என்ன பண்ணுவோம்னா இந்த ஒரு இன்ஜினில் தான் நாங்கள் வந்து மீனெல்லாம் பிடிக்க போவோம். இப்போ அட்வான்ஸ் காலங்கள் மாற மாற என்ன ஆகுதுன்னா மீனை பிடிக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் போட்டியும் அதிகமாயிட்டு அதனால் ஒரு இன்ஜின் ரெண்டு இன்ஜின் ஆகுது, ரெண்டு இன்ஜின் மூணு இன்ஜின் ஆகுது. இனிமேல் போக போக இன்ஜினோட பவர் எல்லாமே கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கும் போல். இனிமேல் போக போக இந்த இடத்துல நாங்கள் மீன் பிடிக்கிறோமா இல்லைன்னா எங்களுக்கே தெரியல. இல்லையே காய போடுறதுக்காண்டி மாலை விரிச்சிட்டு இருக்கோங்க. மாலை விரித்து தான் நெத்திலியை வந்து நாங்கள் காய போடுவோம். சும்மா நார்மலாக காய போட மாட்டோம். பெரிய மாலை தான் போய்கிட்டே இருக்கும். அதுலேயும் மீன் வரும் போல். அந்த இதுலேயும் அங்கேயும் மீன் சுருக்கமாக தான் இருக்கும். பெரிய இதாக தான் வளைஞ்சா ஏன்னா சுருக்கமாக இருக்கு நாய். சீக்கிரம் காய போடணும். ஐ இங்கிட்டு தான் இழுத்துக்கோப்பா.
சரி, பரவாயில்ல, எவ்வளோ வைக்கிங்களா என்ன? வைங்க கீழே. நைட்டு போகல, இப்போ போனது போதுங்களப்பா. காணும், அதுக்கு வச்சுக்கிறோம். ஐயோ, இந்த முதலாளி வேற, முடியலை என்னால். வைங்க வாங்க. நம்ம நெத்திலி அப்படியே அள்ளிட்டு கொண்டு போய் காய போட போகிறோம். வாங்க. கூடை வந்து ஒவ்வொருத்தங்களா ரெண்டு ரெண்டு பேராக மாற்றி மாற்றி கொண்டு போய் அங்கே தட்டிகிட்டே இருக்கணும். கலக்கமாக காய போட்டிருக்கோம். பாதிக்கு பாதி நெத்திலையும் பாதி பாதி சாலையும் இருக்குங்க. 3ல் 1 தான் இருக்கும் போல். பாருங்க, இப்போ இந்த இடத்துல எத்தனை 2 4 5 சாலை கிடக்குன்னா இதுக்கு 1 2 3 தான் கிடக்கு நெத்திலி. 5 சாலை பக்கத்தில் தனியாக பிறக்கணும். நெத்திலி மட்டும் தனியாக பிறக்கி எடுத்தால் தான் எங்களுக்கு திட்டு. ஆ சரி, நெத்திலி இறக்கிட்டு மறுபடியும் நெத்திலி எல்லாம் காய போட்டுட்டு மறுபடியும் போட்டு வந்து இதுக்கு நேரம் வந்துட்டு பாருங்க. இனிமேல் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த போட்டை வந்து கொஞ்சம் ஒயர் இழுக்க போகிறோம். அதுக்காண்டி நான் டக்கு வண்டி ஃபோன் அடித்து கூப்பிட்டேன். அந்த வருது பாருங்க டக்கு வண்டி. எங்கள் ஏரியாவில் இந்த டக்கு வண்டி இல்லைண்டா உண்மைக்குன்னு சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப கஷ்டங்க நாங்களாம் மீனை பிடிச்சி இது பண்ணுறதுலாம். ஏன்னா இந்த டக்கு வண்டி இருக்க போய் தான் நாங்கள் வந்து ஈஸியாக போட்டை இழுக்கிறதுக்கும் சரி இறக்குறதுக்கும் சரி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இல்லைண்டா எல்லாருமே திண்டாட்டம் தான். முதல்ல என்ன பண்ணால் ஒரு போட்டை இப்போ என் போட்டை இழுக்கிறதுனால இறக்குறதுனால எத்தனை பேர் சும்மாரம் அங்கிட்டு இங்கிட்டு 10 10 பேராச்சும் வச்சுருப்போம். ஏ இன்ஜினை கழட்டணும், இன்ஜினை கழட்ட, இன்ஜின் லூஸ் பண்ணு. டக்கு வச்சு தான் இழுக்க போகிறோம். ரோப்பு போட்டாச்சு. எங்கள் இதில் அட்டியில் உண்டு கம்பி. அந்த கம்பி வந்து அம்பா போச்சு எங்களுக்கு. உடஞ்சிட்டு அன்றைக்கி பிச்சு எரிஞ்சிட்டு டக்கு அவ்வளோ ஃபோர்ஸாக எல்லாருமே நவுண்டுருவாங்க அந்த போட்டை இழுக்கும்போது மட்டும்.
பாட்டில் வீல் சுற்ற ஆரம்பிக்க, கீரை போட்டுட்டு வீலை சுற்ற ஆரம்பிக்க ஆரம்பிக்க சல்லுன்னு போட்டு மேலே வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்க, அது பாட்டில் வருது பாருங்க போட்டு. இல்லாட்டா இவ்வளோ மீனை ஈனையை வச்சுட்டு இழுக்கிறதுக்குள்ள அப்பா போதும் போதும்னு ஆயிரும். இன்னும் கொஞ்சம் வரட்டும், போட்டு கொஞ்சம். ஆ போதும், தட்டி விட்டுறேன். ஆ இழுத்துரு. அவ்வளோதான், இனிமேல் நம்ம மீன் இறக்க வேண்டியதான். இந்த மீனெல்லாம் அப்படியே கொக்குக்கு போட போகிறேன். கொஞ்ச நேரத்தை கொக்கு வந்து சாப்பிடும். ஐயோ, கடலை அடிச்சுட்டு போயிட்டு காக்கா வந்து சாப்பிடுது. கொக்கே காணோம். இங்கே வருது கொக்கு. மீனை திங்கிறதுக்கு எவ்வளோ கொக்கு வந்துட்டு பார்த்தீங்களா? கொஞ்சமாக இருந்துச்சு, போட்ட கழுவிட்டு விட்டுருந்தோம். சரி அதாச்சும் சாப்பிட்டுட்டு மீண்டும் அள்ளி போட்டுட்டு இருந்தேன். வந்து கழுவி விட்டுட்டு இருக்கோம். மீன் எல்லாத்தையும் இறக்கி முடிச்சதுக்கப்புறம் ஒரு கழுவு கழுவுறோம். அடிச்சு ஓடுது. தட்டியில் மட்டும் ஊற்றணும், அது ஓடிடும். இப்போ தண்ணிக்குள்ளே இப்போ தள்ளி விடுவோம்ல, ஈஸியாக ஓடி.
அடைச்ச பேருக்கு ஓடினாலும் ஓடாது.
தான் இன்னும் சாலை மீன் இவ்வளோ மீன் கிடக்கு. இதையும் அள்ளி காக்காக்கு தான் போடுறேன். ஒரு மீன். ஆமாண்ணே, கொக்குக்கு கொக்கு திங்கல. தண்ணிக்கிட்ட போட்டால் அவன் நல்லா திம்பான். எல்லா மீனையும் கொக்குக்கே அள்ளி போட்டுட்டேன். இதுவே ஒரு 5 கிலோ 6 கிலோ வரும் போலியே, அவ்வளோ மீன் கிடந்துச்சு.